Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Vellore சுற்றுவட்டாரத்தில் தொடர் கனமழை காரணமாக பயிர்கள் நீரில் மூழ்கி நாசமானதால் விவசாயிகள் வேதனை அடைந்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சசிகுமார் வழங்க கேட்கலாம். சசி, விவரங்களை வழங்கலாம்.
Vellore மாவட்டம் குடியாத்தம் அடுத்த தட்டப்பாறை பஞ்சாயத்துக்கு உட்பட்ட மாரியம்மன்பட்டி, மீனூர், கொள்ளைமேடு உள்ளிட்ட பகுதிகளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த பகுதியில் பெரும்பாலும் ஆடு மாடுகளை வைத்து கொண்டுதான் விவசாயம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் குடியாத்தம் அதன் சுற்றி வட்டார பகுதியில் கடந்த சில நாட்களாக பெய்து வந்த தொடர் கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகளில் ஏரி, குளம், குட்டைகள் நிரம்பி நிலை நீர்நிலைகள் உயர்ந்து வந்தது. குடியாத்தம் அடுத்த தட்டைப்பாறை, மாரியம்மன்பட்டி, மீனூர், கொள்ளைமேடு உள்ளிட்ட பகுதிகளில் பயிரிடப்பட்டு அறுவடைக்கு தயாராக இருந்த வாழை, வெண்டைக்காய், கத்திரிக்காய், நெல் பயிர்கள், வேர்க்கடலை, மக்காச்சோளம், சாமந்தி பூ மற்றும் அரைக்கீரை, வெள்ளை வெள்ளரிக்கீரை, புதினா, கொத்தமல்லி, மாட்டு தீவன பயிர்கள் உள்ளிட்ட பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி நாசமானது. இந்த பயிர்கள் விவசாயம் செய்து உழவர் சந்தை பகுதிக்கு தினந்தோறும் விற்பனை செய்து வந்த நிலையில் தற்போது தண்ணீரில் மூழ்கி எல்லா பயிர்களும் நாசமானதால் பெரும் நஷ்டத்துக்கு உள்ளாகியுள்ளதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் தண்ணீரில் மூழ்கி நாசமான பயிர்களுக்கு வருவாய்த்துறையினர் மற்றும் வேளாண்மை துறையினர் எங்கள் பகுதிக்கு நேரில் வந்து ஆய்வு செய்து பயிர்களுக்கு உரிய காப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைக்கின்றனர். மழை நின்று மூன்று நாட்களாகியும் இதுவரை தண்ணீர் வற்றாத நிலை ஏற்பட்டுள்ளது என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி சசிகுமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.